நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் உள்ள ஸ்ரீ பண்ணாரியம்மன் இண்டஸ்ட்ரீஸ் அவங்க இரண்டு ஜாண்டியர் டிராக்டருக்கு வந்து ஃப்ரண்ட் டோசர் அட்டாச்மெண்ட் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு டிராக்டருமே வந்து பாட்டியோட டிராக்டர் தாங்க. அவங்களுடைய தேவைக்கு ஃப்ரண்ட் டோசர் அட்டாச்மெண்ட் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. இரண்டு டோசருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச்மெண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புதிய அட்டாச்மெண்ட் தாங்க. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ், வெல்டிங் அண்ட் பெயிண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. இதே போன்று உங்களுடைய டிராக்டருக்கும் ஃப்ரண்ட் டோசர் அட்டாச்மெண்ட் வந்து தேவைப்பட்டதுன்னா தாராளமாக ஸ்ரீ பண்ணாரியம்மன் இண்டஸ்ட்ரீஸ் அவங்களுடைய தொடர்பையே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. அவங்கள தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். ஃப்ரண்ட் டோசர் அட்டாச்மெண்ட் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டிராக்டரில் ஃப்ரண்ட் லோடர் அட்டாச்மெண்ட்டை வந்து பண்ணி தராங்க. ஜல்லி, மண், எம் சாண்டு, பி சாண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அல்றக்கு வந்து பயன்படுத்துவாங்க. மற்றும் மட்டமில்லுக்கு வந்து பயன்படுத்துகிற மட்டமில் மற்றும் மஞ்சு மில்லுக்கு பயன்படுத்துகிற ஃபோர்க்கிங் பக்கெட் டைப் லோடர்ஸும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ தாராளமாக நீங்கள் வந்து இவங்களை வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.